தாய் மக்களே, ஒரு யானை என்ன பண்ணிச்சான், ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு அப்படியே தெம்பாக நடந்து வந்துட்டு இருந்துச்சான். எதிரில் ஒரு பன்னிக்குட்டி ஃபுல்லாக சேத்தில் உரண்டு பரண்டு கிரண்டு ஓகே அழுக்காக எதிரில் வந்துட்டு இருந்துச்சான். உடனே யானை அந்த பன்னிக்குட்டியை பார்த்துட்டு அப்படி கொஞ்சம் லைட்டாக அப்படி ஒதுங்கி நின்றுச்சான். உடனே பன்னி தெம்பா அந்த யானையை பார்த்து அந்த பையன் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி போச்சான். அங்கே போய் பன்னிக்குட்டி அதோட கேங்கிட்டெல்லாம் சொல்லிச்சான், உனக்கு தெரியுமா இன்றைக்கி ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு, யானை என்னை பார்த்து பயந்து ஒதுங்கிச்சாக்கும் அப்படின்னு. இதை கேட்டிருந்த யானைங்கெல்லாம் போய் அந்த யானைக்கிட்ட கேட்டுச்சான், ஏழை முட்டா பயல இம்புட்டு பெருசாக வளர்ந்துருக்கியே, உனக்கு அறிவு இருக்கா, அந்த பன்னிக்குட்டியை பார்த்து பயந்து வந்திருக்கியல, அது ஊர் ஃபுல்லாக உன்னை போய் தப்பாக பேசிகிட்டு இருக்கு, நீ அதை பார்த்து பயந்துட்டானே அப்படின்னு. அதுக்கு யானை சொல்லிச்சான், அது பேர் பயம் கிடையாது, அதுதான் சமயோஜித புத்தி, அதுதான் புத்திசாலித்தனம். நான் அவ்வளோ நேரம் குளித்து ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டுருக்கேன், அந்த பன்னிக்குட்டியை நான் மிதித்து நசுக்கிறதுக்கு ஒரு செகண்ட் ஆகாது. ஆனால் அந்த இடத்துல என் பலத்தை காமிக்கிறதுக்கு புத்திசாலித்தனம் கிடையாது. என்னோடய பலத்தை எங்கே காமிக்கணுமோ அங்கே தான் காமிக்கணும். அந்த இடத்துல போய் என் காலை வச்சு அதை மிதித்து அவ்வளோ நேரம் நான் குளித்ததெல்லாம் என் உடம்பு அழுக்காகி அவ்வளோ நேரம் என்னோடய டைம் வேஸ்ட்டு. ஸோ அந்த இடத்துல நான் புத்திசாலித்தனமாக விலகி நின்னது தான் கரெக்டு. அதுதான் என்னோடய பலமும் கூட. சம்டைம்ஸ் இந்த மாதிரி பன்னிக்குட்டிங்களை பார்த்து விலகி நிற்கிறதே மிகப்பெரிய பலம். எங்கே எப்போ எப்படி நடந்துக்கணுமோ அப்படி நடந்துக்கிறது தான் பலம்.